ஹாய், நீங்கள் எல்லாம் பல்வேறு விதமான வெரைட்டியான லவ் எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த உலகத்தில். பார்க்காத காதல், பேசாத காதல், ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் காதல், லெட்டர் மூலமாகவே காதல் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது எல்லாத்த விட எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து அவங்க ஒய்ஃப் மேலே காமிச்ச அந்த காதல் மாதிரி அதை விட உயர்ந்த காதல் இருக்குமான்னு எனக்கு தெரியல. என்னென்னா, அவர் அவங்க ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாது. ஸோ குழந்தைங்கெல்லாம் அவங்களுக்கு 4 குழந்தைங்க. 4 குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறமா வந்து ஃபேமிலி பிளானிங் அவங்க பண்ண வேண்டாம், அவங்களுக்கு ஹெல்த்து பாதிக்கும் அப்படின்ட்டு அவர் போய் பண்ணிட்டு வந்தாருங்க. அவர் இறந்தே ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்திலேயே அப்படி ஒரு எண்ணம் ஒரு ஆணுக்கு வந்தது இப்போ நினச்சாங்க கூட எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் ரிலேட்டிவ்லேயே அவர் ஒருத்தர் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான விஷயத்த பண்ணவர். அவர் தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கிட்டார், அவங்க ஒய்ஃபை கஷ்டப்படுத்தலை. அது மாதிரி இன்னொரு ஆணை எங்கள் ரிலேட்டிவ், எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டேயும் நான் வந்து யார் வீட்லேயும் நான் பார்க்கவே இல்லை. இப்போ சொல்லுங்கள், இந்த காதல் உயர்ந்ததா?